வணக்கம் அன்பு நண்பர்களே, தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நேற்று நடிகர் விஜய் பேசின காட்சிகளை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. திமுகவுக்கு செக், அதிமுகவுக்கு ஆப்பு, பஞ்சராக்கப்பட்ட பாஜக, அந்த அளவுக்கு தான் நேற்று தவெக மாநாடு இருந்துச்சு. இது யாருக்கு பலம் தரப்போகுது, யாரை சேதாரப்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல திமுகவுக்கு செக். என்ன வகையான செக் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இளைஞர்கள் ஓட்டுகளை ஈர்க்கிறதுக்காக பல்வேறு வகையான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப குறிப்பா திமுகல இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் அப்படிங்கக்கூடிய கிரேடுலேயே இன்னைக்கு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா uthayanithi Stalin அவர்கள் தான். அந்த uthayanithi Stalin அவர்களுடைய மூலமா முரசொலி அப்படிங்கக்கூடியது திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை. அந்த முரசொலியில இளைஞர் பக்கங்கள் அப்படின்னு சொல்லியே இளைஞர்களை ஈர்ப்பதற்காக ரெண்டு பக்கங்கள் வடிவமைக்கப்படுது. அந்த பக்கங்களே திமுகவினுடைய கட்சி அலுவலகமான அன்பகத்துல தான் தயார் பண்றாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா அதன் வழியா இளைய ரத்தத்தை கட்சிக்குள்ள பாய்ச்சணும் அப்படிங்கிறதுக்காக இளைஞர்களை ஈர்க்கிறதுக்காக இளைஞர்கள்ல இருந்து பேச்சாளர் பயிற்சி பற்றை தொடங்கி பல வகையான விஷயங்களை திமுக செய்து இது கட்சி மட்டத்துல. இதை ஒரு பக்கம் நம்ம அப்படியே ஒதுக்கி வைத்து விட்டு பொது தளத்துக்குள்ள வந்தோம்னா இளைஞர்களை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பள்ளி மாணவ மாணவிகள்ல இருந்து கல்லூரிக்கு வர்றவங்க, அரசு பள்ளியில் படித்தால் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், அரசு பள்ளியில் படித்து வந்தால் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரிக்கு போன மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், அதே மாதிரி நான் முதல்வன் திட்டம் உட்பட பல்வேறு வகையான திட்டங்களை இளைஞர்களை ஈர்க்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொழில் தொடங்குவதற்கான கடன் தொடங்கி பல விஷயங்களை இளைஞர்களை ஈர்க்கிறதுக்காக வச்சிருக்காங்க. ஆனா இப்படியெல்லாம் இளைஞர்களை ஈர்ப்பதற்காக பல முஸ்தீப்புகளை முன்னெடுப்புகளை அவர்கள் செய்திருந்தாலும் கூட அவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறது விஜய் என்கிற ஒரு சக்தியால வந்திருக்கு. காரணம், விஜய் திரட்டுவது இளைஞர்கள் படை. பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களையும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தைந்து முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களும் அதிகமான அளவுக்கு அவரால் கூட்டத்தை கூட்ட முடியுது. ஸோ இது திமுகவினுடைய இளைஞர்களை நோக்கிய திமுக என்கிற அந்த முழக்கத்துக்கு பெரிய ஆப்பு. அது மட்டும் தான் ஆப்பா அப்படின்னு கேட்கலாம் நீங்க. திமுகவுடைய தொடர் வெற்றியை நம்ம இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா அலச வேண்டியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, இந்த மூன்றுக்கும் மையமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பை பயன்படுத்தி இது ஒரு மதசார்பற்ற அணி அப்படின்னு வடிவமைக்கப்பட்டதுதான் திமுக கூட்டணி. அங்க இருக்கக்கூடிய மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், திமுக இவங்க எல்லாரும் ஒரு பொது எதிரி அப்படின்னு பிஜேபியை பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் அவர்களும் தேர்தலை களம் கண்டு சந்தித்து வந்தாங்க. ஸோ அந்த வகையில நம்ம இதை பார்த்தோம்னு சொன்னா மதச்சார்பற்ற அணியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மோடியை கடுமையாக விமர்சிக்கிறார். நீட் விலக்கு என்னாச்சுன்னு கேட்கிறாரு, நீட் தேர்வை ஏன் கொண்டு வந்தீங்க, ரத்து பண்ணுங்க அப்படிங்கிறாரு, கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுத்து மீனவர் பிரச்சனையை தீருங்கிறாரு, சிறுபான்மையினர் ரொம்ப குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு நீங்க வன்மத்தோடு நடந்துக்கிறீங்க, இதுக்கு தான் நீங்க ஜெயிச்சிங்களா என்பது உள்ளிட்ட கேள்விகளை கேட்கிறாரு. ஸோ இது திமுகவினுடைய அடிமடியில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டை கை வைக்கக்கூடிய ஒரு முயற்சி, முன்னெடுப்பு. அந்த வகையில விஜய் பேசுகிற அந்த அரசியல் என்பது, விஜய் பேசுகிற செயல்பாடு என்பது திமுகவுக்கு ஆப்பு.
அப்ப அதிமுகவுக்கு இது என்ன வகையான டேமேஜை உருவாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு ஆளுங்கட்சியாக யார் இருந்தாலும், அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அதிருப்தியாளர்களை எளிதா உருவாயிருவாங்க. அந்த அதிருப்தியாளர்களை குறிவைத்து ஒரு பெரிய ஓட் பேங்க் ஒன்று கிரியேட் ஆகும். அந்த கட்சி வேண்டாம், எதிர்கட்சிக்கு நம்ம வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்து அவர்களை ஆளுங்கட்சியாக ஆக்குவோங்கக்கூடிய ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அந்த வகையான ஓட் பேங்க் தான் அதிமுகவுக்கு இப்பொழுது கிடைத்திருக்க வேண்டிய ஓட் பேங்க். திமுகவை அவர் விமர்சிப்பதனால் அந்த ஓட் பேங்க்லையும் கடுத்த சேதத்தை விஜய் ஏற்படுத்துறார். சரி, அப்ப அது மட்டும்தான் அதிமுகவுக்கு பின்னடைவானா? அதிமுகவை மிக கடுமையாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். எந்த நேரத்திலும் மிகப்பெரிய சக்தியாக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்தவரை கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஆட்சி கட்டளத்தில் நெருங்க முடியல. எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு தாங்கன்னு அவர் கெஞ்சி கூட பார்க்குற சூழல் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப காட்டமாக விமர்சித்திருந்தார். அப்படிப்பட்ட இயக்கம் இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்கறது ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்பட்ட மாதிரி தோன்றினாலும் கூட அதிமுகவினுடைய வாக்குகளை ஈர்க்கணும் அப்படிங்கக்கூடிய விஜயனுடைய ஒரு புள்ளி அதுக்குள்ள இருக்கு. அந்த வகையில திமுகவுக்கு எப்படி இது செக்காக அமைந்ததோ அது மாதிரி அதிமுகவை இது அப்செட் ஆகியிருக்கு. அடுத்ததா பாஜக. பாஜகவை வார்த்தைக்கு வார்த்தை பஞ்சர் ஆக்கிட்டாரு விஜய். கச்சத்தீவு பிரச்சனை தொடங்கி பல்வேறு விஷயங்கள்ல பாஜக தான் கொள்கை எதிரின்னு பிக்ஸ் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா நடிகர் விஜய் போன்ற அரசியல நீண்ட நெடிய அனுபவம் இல்லாவிட்டாலும் கூட திரைத்துறையில் நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா சினிமாவோடு ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ளும் புகுந்த விஜய் போன்றவர்கள் பாஜக போன்ற கட்சியை விமர்சிக்கிறது பாஜகவுடைய வளர்ச்சியை தமிழ்நாட்டில் வேரோடும் வேரடி மண்ணோடும் மட்டுப்படுத்தும் என்கிற ஒரு மிகப்பெரிய அபாயம் இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக பாஜக annamalai இருந்தபோது கூட அங்கங்கே காட்டமா பேசுவார், பளிச்சுன்னு பேசுவார், பதில சொல்லுவாரு. இப்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே அடக்கி வாசிக்கிறார். ஸோ இப்படியான களச்சூழல்கள் காலச்சூழல்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள், அண்ணாமலைக்கு பதவி வழங்கப்படாதால் ஒதுங்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த தரப்பும் விஜய் தரப்பால் ஈர்க்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தமிழ்நாடு இப்பொழுதுதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. பொதுவாக ஒரு புதிய கட்சி எமர்ஜ் ஆகி வருகிற பொழுது அங்க இந்த மாநிலத்தில் யாரெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக இருக்கிறார்களோ அவர்களை தான் முதல்ல கபலீகரம் செய்வாங்க. அந்த வகையில தான் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் தொடங்கி தமிழக பாஜக வரை பலரையும் பஞ்சராக்குவதற்காக விஜய் அந்த மேடையும் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அப்படித்தான் இருந்துச்சு. நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு யாரை இப்ப ரொம்ப சேதப்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சீமான் அவர்களை கணிசமான அளவுக்கு சேதப்படுத்தும். ஏன்னா அதுதான் இன்றைக்கு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய இளைஞர் கூட்டம் கொண்ட கட்சியாக இருக்கு. அடுத்த தமிழக பாஜகவை சேதப்படுத்தும். அத்துடன் மட்டுமல்லாமல் திமுகவுடைய சிறுபான்மையினர் ஓட்டுகளை காவுவாங்கும். அதிமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு ஓட்டு அலை என்று இருக்கும்ல, அந்த அலையும் அது பாதிக்கும். ஸோ இது விஜயை பொறுத்தவரை அப்படின்னா இங்க இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் அங்கிருந்து பத்து பர்சன்டேஜ் விஜய் சிஎம் ஆயிடுவாரான்னு கேட்டா இப்படி பல இடங்களில் இருந்தும் எடுக்கும் வாக்குகளால் விஜய் பத்து முதல் பதிமூன்று சதவீதம் வரையும் தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த களத்தை விஜய் எப்ப மாத்துவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னமும் அவர் அதிகமாக களமாடி ஊர் ஊரா போய் பிரச்சாரங்கள் செய்து இன்னமும் மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடி கிரவுண்ட்ல ரியாக்ட் பண்ணாங்கன்னா இந்த இடம் மிக கூர்மையானதாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பார்க்கலாம் நடிகர் விஜயனுடைய அரசியல் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.